நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள் கேட்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குதா இல்லையா இது குற்றச்செயல் இது குற்றம் அப்படின்னு நீங்க அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்துவது அடைச்சு வைப்பது முடக்கி வைப்பது என்பது குற்றமானால் நான் வந்து நான் வந்து இந்த பணியை நிரந்தரப்படுத்தி கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை கொடுத்தால் குற்றவாளியா இல்ல அவர் மேல இந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறது இந்த நாட்டின் தலைவர் தான் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் அவர் மேல இந்த சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கும் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லிதான் அவங்க கோரிக்கை அந்த கோரிக்கையா தான் அப்ப முதல் குற்றவாளி யாரு இதை மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டா நாடு ஒரு பற்றும் ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான் விவசாய வீதிக்கு வந்துட்டான் மீன் பிடிக்கிற மீனை வந்துட்டான் மாணவன் படிக்கிற மானே வந்துட்டான் நாட்டை நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றத நம்பற கூட்டம் இருக்கிறவரை இந்த கேடுகட்ட ஆட்சி முறை தான் நிலவும் ஆசிரிய வீதியில் பட்டம் மாணவன் எப்படி படிப்பான் எப்படி படிப்பான் அது மட்டும் இல்லாம சுதந்திர